உங்களுக்கு காமிக்கலையா? நண்டு இல்லையா? ஐயோ! முதல் எழுத்து மட்டும் தான் வித்தியாசமா. அப்படியா விக்னேஷ், thank you. Like பண்ணிட்டு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரத்குமார் அலாரம் வச்சு ஏழு மணிக்கு வரேன். ஓகே, மறக்க மாட்டேன். பட் இப்ப டைம் இருக்குமான்னு தெரியல. காலையிலயும் டைம் இருக்குமான்னு தெரியலையே. இப்ப போய் சாப்பிட்டு தூங்கிருவேன். அந்த டைம்ல பார்க்க முடிஞ்சா பார்க்கலாம். காலையில வந்து டைம் இருக்காது. லைவ் வந்துருவேன்ல. எழுந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு லைவ் வந்துருவேன். அடடடா! அப்படிலாம் இல்ல ராமர் துரை. தண்ணீர் தான் பதில். ஓ my God! தண்ணீரா பதிலு? இருங்க இன்னொரு தடவை படிக்கிறேன். எங்க போச்சு அது? ஓடுற ராஜாவிற்கு தலை இல்லை, வெட்டும் கம்மாவுக்கு கரை இல்லை. ம். ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம். உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம். நீங்க எப்ப மணியை பார்த்தீங்க? இல்ல, எனக்கு டூ ஹவர்ஸ் க லைவ் போட்டு டூ ஹவர்ஸ் ஆயிட்டுனா முடிக்கலாம் அப்படின்னு. டைம்லாம் பார்க்கல நான். தராசு. கரெக்ட் கிருஷ்ணா. மேடம் உங்க பேர் என்ன? என் பேர் நர்மதாங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிடணும் விக்னேஷ். கிங் சரி. சாப்பிட்டியா கிருஷ்ணா? கரெக்டா லைவ் முடிக்கும் போது வரியே, எப்படி அது? டைம் பார்த்துட்டு வருவியோ? பத்து மணி ஆயிடுச்சு லைவ் முடிச்சிருவா அப்படின்னு. Gangster okay bro. Okay, bye bye மாரி தம்பி பாய். உங்களுக்கு முன்னாடி நான் போயிடுறேன். காலையிலலாம் குயிக்கா வந்தேன்ல. இல்ல இல்ல, சும்மா கேட்டேன். வரமாட்டியே. சுந்தர் கண்ணு போறேங்க. ஆமாங்க, நான் கேள்விப்பட்டேன். Good night Sathyamoorthy. மனிதன் அழிச்சு வரியாவா? அப்புறம் ஈவினிங் கொஞ்ச நேரம் வந்தேன்ல. Okay okay. ஐயையோ சரத்குமார் ஏன் இப்படி?
என்ன தெரியல, தெரியலையே. பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான் அவன் யார்? ஏதோ ஒரு சாப்பிட்ற பொருள் தான். யாருன்னு தெரியல. பூவோடு பிறந்து தேன், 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 கேங்ஸ்டர் தேன் கரெக்டா? அகத்தியர் படத்தில் பெண் பெயர் வைப்பதற்கு அவர் அழகாய் விளக்கம் கூறுவார். அப்படியா? டென்ஷன் ஆயிடுவல்ல. ஓ அப்படி. ரதிமாலா. ஆமா. ஐயோ முடியலையே கிருஷ்ணா. ஹாய், சாப்பிட்டியா பிரபா? சாப்பிடணும். ஹனி நான் சொல்லிட்டேன். வாங்க யாது முறை அண்ணா. தாய் மண்ணுக்கும் தமிழுக்கும் இறைவனுக்கும் விவசாயிக்கும் எல்லை காக்கும் இராணுவ வீரருக்கும் உறவு வணக்கம். வளத்துடன் வாழ்க. வாங்க, நான் லைவ் முடிக்க போறேண்ணா. ஜெகதீஷன் சாப்பிட்டீங்களா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா வாங்க. ஆமா இப்படிதான். கார்த்திகேஸ்வரன் thank you. Okay, எல்லாருக்கும் பாய், குட் நைட். இது வரைக்கும் பொறுமையாக இருந்து லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உம் எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. வாழ் வளத்துடன் வாழ்க. நன்றிண்ணா. இது சாப்பிட போறேன் இப்பதான். நல்லா இருக்கேன் ஜெகநாதன், நீங்க எப்படி இருக்கீங்க? Corneal good night. Okay.